இன்றைக்கி வந்து அஞ்சரைப்பெட்டி பற்றி கொஞ்சம் டிப்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். வீட்டில் வந்து இந்த மாதிரி பித்தளை அஞ்சரைப்பெட்டி இருந்தாலும் சரி, இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அஞ்சரைப்பெட்டி வச்சுருந்தாலும் சரி, அதில் முக்கியமாக நீங்கள் வைக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா மஞ்சள் கண்டிப்பாக வைக்கணும். இதில் வந்து ஒரு ரகசியம் உங்களுக்கு சொல்கிறேன். நடுவில் வந்து சோம்பு வச்சுட்டு அதில் ஒரு பொருளை நம்ம மறைச்சி வைக்கும்போது வீட்டில் எப்போவுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது பணத்தை ஈர்த்துட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு ரூபா காயினோ இல்லை அஞ்சு ரூபா காயினோ இல்லை நோட்டோ ஏதோ ஒன்று வந்து சோம்புக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டு ரெண்டு கிராம்பு ஏலக்காய் போட்டு வச்சுருங்க. கிராம்பு ஏலக்காய்க்கு வந்து பாசிட்டிவ் வைப்ஸை அட்ராக்ட் பண்ணுற ஒரு சக்தி இருக்குது. நம்ம கலசெல்லாம் வைக்கும்போது கூட இந்த மாதிரி கிராம்பு ஏலக்காய்லாம் கலசத்துக்குள்ளே போட்டு வைப்போம். ஸோ அஞ்சரைப்பெட்டி பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தேவி குடியிருக்கிற ஒரு இடமா பார்க்கப்படுது. அதில் வைக்கக்கூடாத ஒரு பொருள் வந்து கல்லுப்பு வைக்காதீங்க. அதே மாதிரி பின்னூசி, டேப்லெட்ஸு, அப்புறம் எள்ளெல்லாம் வைக்கக்கூடாது. சனி பகவானோட பொருள் வந்து எள்ளு, அது வைக்கக்கூடாது. என்கிட்ட ரெண்டு அஞ்சரைப்பெட்டி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பூஜை பொருட்கள் நிறச்சி வச்சுருக்கேன். இந்த அஞ்சரைப்பெட்டி யார்கிட்ட வாங்கணும் அப்படின்ற கான்டாக்ட் நம்பர் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன்.